ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியின் அடிப்படை குணநலன்கள். அனைத்து ராசிகளிலும் மிகவும் சிக்கலான மற்றும் மர்மமான ஒன்று விருச்சிக ராசியாகும். இவர்களின் ஆளுமை மற்றவர்களைப் போல் இல்லாமல் மிகவும் தீர்க்கமாகவும் உணர்ச்சிவசப்படக்கூடியதாகவும் இருக்கும். இவர்களின் குணாதிசயங்கள் உணர்ச்சிபூர்வமாக வெளிப்படுத்துதல் தீவிரமான மற்றும் கலகத்தனமானதாக இருக்கும். விருச்சிக ராசியின் சிறப்புகள். எட்டாவது ராசியான விருச்சிகம் நீர் ராசியாகும். தேள் இதன் சின்னமாகும். தேளின் கொடுக்கு மேல் நோக்கி வாழ்க்கையில் இவர்களின் உயர் குறிக்கோளையும் இடைவிடாத உறுதியையும் கொண்டவர்கள் என்பதை குறிக்கிறது. விருச்சிக ராசியினருக்கு கனவுகளோ குறிக்கோள்களோ எதையும் இவர்கள் உரியதாகவே வைத்துக் கொள்வர். ஆழமாக மற்றும் தீவிரமான காதல் செய்யக்கூடியவர்கள். விருச்சிக ராசியை ஆளும் கிரகம் எது? விருச்சிக ராசியை செவ்வாய் மற்றும் புளூட்டோ கிரகங்கள் ஆளுகிறது. இவை இரண்டும் விருச்சிக ராசியினரின் பண்புகளில் பெரும் பங்களிக்கிறது. செவ்வாய் வேகமாக நகரும் கிரகம். மறுபுறம் புளூட்டோ மாற்றத்திற்கான ஒரு சக்தியாகும். தீவிரமான ஆர்வம் மற்றும் இரக்கமற்ற தன்மையுடன் தொடர்புடையது. உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் இருப்பார்கள். மேலும் கலகக்காரர்கள், எதிர்பார்ப்பாளர்கள் மற்றும் விசித்திரமானவர்கள் என்றாலும் புளூட்டோவின் மெதுவான இயக்கத்தால் அமைதியான அணுகுமுறை மற்றும் மறைமுகமான கவர்ச்சியும் கொண்டவர்கள். பிரபஞ்சத்தின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இதில் விருச்சிகராசி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து உண்மைகள். விருச்சிகராசியின் தேதிகள் அக்டோபர் இருபத்தி மூணு முதல் நவம்பர் இருபத்தொன்று வரை. விருச்சிகராசியின் தன்மை தந்திரமானவர்கள், உறுதியானவர்கள். விருச்சிகராசியின் குணங்கள் ஒற்றுமையானவர்கள், வலிமையானவர்கள். விருச்சிகராசியின் பிழைகள் வன்முறையானவர்கள். விருச்சிகராசியின் ரத்தினங்கள் கார்னட், ரூபி. விருச்சிகராசியின் கிரகம் செவ்வாய், புளூட்டோ. விருச்சிகராசியின் அடையாளம் நீர். விருச்சிகராசியின் நிறங்கள் சிவப்பு, சாம்பல். விருச்சிகராசியின் உலோகம் இரும்பு. தொடர்புடைய உடல் பாகங்கள் பிறப்புறுப்பு. விருச்சிகராசினரின் பண்புகள் மீனம் மற்றும் கடகம் போன்று விருச்சிகராசியும் நீராசியாகும். இவர்கள் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். பாதுகாப்பாக உணரும் நபர்களிடம் மட்டுமே முக்கியமான விஷயங்களை பகிர்வர். மற்ற அனைத்தையும் ரகசியமாக பாதுகாப்பார்கள். ஆசை, ஆர்வம் மற்றும் தீவிரமான ஆளுமை பண்புகள் கொண்டவர்கள். விருச்சிகத்தின் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். விருச்சிகராசியின் பண்புகளை புரிந்து கொண்டு அவர்களுடன் காதல், வேலை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த உறவுகளை உருவாக்க உதவும் ஐந்து மிகப்பெரிய நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள் பார்ப்போம். நேர்மறையான பண்புகள்: ஒன்று, கவனம் செலுத்துபவர்கள். இரண்டு, தைரியமானவர்கள். மூன்று, விசுவாசமானவர்கள். நான்கு, நம்பிக்கைக்குரியவர்கள். ஐந்து, லட்சியம் கொண்டவர்கள். இதில் எதிர்மறை பண்புகள்: ஒன்று, பொறாமையுடையவர்கள். இரண்டு, சுயநலமானவர்கள். மூன்று, ரகசியமானவர்கள். நான்கு, ஆதிக்கம் செலுத்துபவர்கள். ஐந்து, கோபித்துக் கொள்பவர்கள். விருச்சிகராசி ஆண்களின் பண்புகள். விருச்சிகராசி ஆண்களின் ஆக்ரோஷமான தன்மையும் பொறாமையும் அவர்களுக்கு உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்துகிறது. மற்றவர்களை ஆராய்ந்து மதிப்பீடு செய்த பிறகே அவர்களை நம்புவார்கள். சுயமதிப்பீடு செய்பவர்கள். மனக்கசப்பை எளிதில் மறப்பதும் மன்னிப்பதும் இவர்களுக்கு சிரமமானது. விருச்சிகராசி பெண்களின் பண்புகள். விருச்சிகராசி பெண்கள் மிகவும் சிக்கலானவர்கள் மற்றும் அவர்கள் வெளிப்படையாக இருப்பது கடினம். இயற்கையாகவே மர்மமானவர்கள் மற்றும் கவர்ச்சியானவர்கள். அதனால்தான் இன்று வரை சவாலாக இருக்கிறார்கள். அவர்கள் கோபமாக இருக்கும்போது எரிமலைகளைப் போல வெடிக்கலாம். விருச்சிகராசியின் தன்மைகள். விருச்சிகராசியினர் வலுவான தலைவர்கள் மற்றும் மிகவும் தீவிரமான ஆளுமைகளை கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் மிக உறுதியாகவும் இறுதி வரையும் செய்பவர்கள். இவர்களின் வெற்றிக்கு சக்தி வாய்ந்த யோசனைகள் மற்றும் ஆற்றல்கள் பெரிய அளவில் உதவுகிறது. தைரியமான தன்மையின் காரணமாக சிறந்த நண்பர்களையும் அணி வீரர்களையும் உருவாக்குகிறார்கள். திறந்த மனமுடையவர்களாகவும் உணர்வுகளை வெளிப்படுத்துவதாகவும் இந்த உலகை வெல்வார்கள். விருச்சிக ராசியினர் பொறாமைப்படுவார்களா? விருச்சிகம் மிகவும் பொறாமை கொள்ளும் ராசியாகும். தீவிரமானவர்கள், ஆழமான உணர்ச்சி கொண்டவர்கள் மற்றும் பொறாமை உடையவர்கள். மற்றவர்களின் அச்சுறுத்தலை உணரும் போது அவர்கள் மிகவும் கொடூரமானவர்களாகவும் புண்படுத்தக்கூடியவர்களாகவும் மாறலாம். இது விருச்சிகத்துடன் பொருந்தக்கூடிய ராசிகள். கடகம், கன்னி, மகரம், மீனம் விருச்சிக ராசியுடன் மிக இணக்கமான ராசிகளாகும். விருச்சிகம் மற்றும் கடகம் உறவில் ஒருவர் மீது மற்றவரின் மதிப்பை உணர்ந்தவர்கள் மற்றும் அன்பானவர்கள் இவர்கள். விருச்சிகம் மற்றும் கன்னி சிறந்த ஜோடிகள். விருச்சிகம் விருச்சிகமும் மகரமும் நெருப்பை போன்றவர்கள். ஒருவருக்கொருவர் தந்திரங்களை புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். விருச்சிகமும் மீனமும் அற்புதமான ஜோடிகள். விருச்சிக ராசியினர் யாருடன் பழகுவதில்லை? சிம்மம் மற்றும் கும்பராசியுடன் விருச்சிக ராசியினர் இணக்கமாக இருப்பதில்லை. இவ்விரு ராசிகளும் விருச்சிகத்தின் பலவீனத்தை சரியான சமயத்தில் பயன்படுத்தி கோபப்படுத்துவதால் நீண்ட காலம் இணைந்திருக்க இயலாது. அடுத்ததாக சமையலறையில் பெண்கள் இதை செய்தாலே போதும், சேமிப்பும் பல மடங்கு உயரும். ஆம், சமையலறை ஒரு வீட்டின் இன்னொரு பூஜை அறை என்று கூட சொல்லலாம். பூஜை அறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பெண்கள் சமையல் அறைக்கும் கொடுக்க வேண்டும். பூஜை அறையில் வழிபாடு செய்தால்தான் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுமா? பூஜை அறையோடு சேர்த்து சமையலறையையும் பக்தியோடு வழிநடத்துபவருடைய வீட்டில் மகாலட்சுமி சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்வாள். இது நிதர்சனமான உண்மை. பூஜை அறையில் விழுந்து விழுந்து இறை வழிபாடு செய்துவிட்டு சமையலறையை குப்பைத்தொட்டி போல வைத்திருப்பவர்கள் வீட்டிலும் வறுமை கஷ்டம் இருக்கும் என்ற இந்த தகவலோடு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். சமையலறையின் முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பு என்பது பெண்களிடத்தில் தான் உள்ளது. சமையலறையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும்? முதலில் சமையலறையில் எந்த பொருட்களும் முழுமையாக தீர்வதற்கு முன்பு அதை வாங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு பெண்களிடத்தில் உள்ளது. சமையலறையில் இந்த பொருட்கள் இல்லை என்ற வார்த்தையை பெண்கள் வாயால் பயன்படுத்தவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை எந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் வாயிலிருந்து வருகிறதோ அந்த வீட்டிலெல்லாம் இல்லாமலே போய்விடும். குறிப்பாக அரிசி, பருப்பு, உப்பு இவை மூன்றும் முழுவதுமாக தீர்வதற்கு முன்பு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி வைக்கக்கூடிய ட்ரம் அல்லது மூட்டை அல்லது வேறு ஏதாவது பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசியுடன் கட்டாயமாக அரிசியை அளந்து போடும் அழக்கு இருக்க வேண்டும். அழக்கு என்றால் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. டம்ளரை தான் அரிசி அளக்க பயன்படுத்துகிறார்கள். பாத்திரம் விற்கும் கடைகளில் அழக்கு என்று அரிசி அளப்பதற்கு ஒரு சாதனம் கிடைக்கும். அதை வாங்கி அரிசிக்குள்ளேயே போட்டு வையுங்கள். அந்த அழக்குக்கு உள்ளேயே எப்போதும் இரண்டு அரிசி இருக்க வேண்டும். அழக்கை கவிழ்த்து வைக்கக்கூடாது. இதேபோல அரிசியை சுத்தம் செய்வதற்கு முறம் இருக்கும். அந்த முறமும் இரண்டு சமையலறையில் கட்டாயம் இருக்க வேண்டும். பிளாஸ்டிக் முறம் பயன்படுத்துவதை விட மூங்கிலினால் செய்யப்பட்ட முறத்தை பயன்படுத்துவதே சரி. நாம் சமைப்பதற்கு பயன்படுத்தப் போகும் அரிசி பருப்பை அழாக்கில் அளந்து இந்த முறத்தில் கொட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அரிசி பருப்பை சமைக்க பயன்படுத்த வேண்டும். இந்த இரண்டு வேலைகளை வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் தினந்தோறும் செய்ய வேண்டும். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்வார்கள். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு அந்த பொறுப்பு மிக மிக அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஏற்றவாறு சரியான அளவில் சமைக்க வேண்டும், சுத்தமாக சமைக்க வேண்டும். இந்த பொறுப்பு பெண்களிடத்தில் வந்துவிட்டாலே சிக்கனம் தானாக அவங்களுடைய கையில் வந்துவிடும். அளவில்லாமல் அரிசி பருப்பை போட்டு சமைத்து குப்பையில் கொட்டும் பழக்கம் உள்ள பெண்கள் கையில் காசு பணம் தங்காது. சமைக்கும்போது சுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்காத பெண்களிடையே வீட்டில் சுத்தமும் நிச்சயம் இருக்காது. சுத்தத்தை பற்றி தெரியாத பெண்களுக்கு வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதை பகிர்ந்தறிந்து ஆராய தெரியாது.
சமையலறையில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வரக்கூடிய பெண்கள் வாழ்க்கையிலும் பக்குவம் அடைவார்கள். இதற்காக தான் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட பழக்க வழக்க முறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு முன்னேற்றம் தெரியும். அடுத்ததாக, வீட்டில் எந்த பொருட்கள் இருந்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்? அதிர்ஷ்டம் தரும் அற்புத பொருட்கள் இதுதான். ஒவ்வொரு வீட்டிலும் ஏராளமான பொருட்களும் உபகரணங்களும் வைத்திருப்போம். ஒருவர் வீட்டில் உள்ளது போல இன்னொருவர் வீட்டில் இருப்பதில்லை. அவரவர் மனம் விரும்பிய பொருட்களை அவர்களுடைய இல்லங்களில் வாங்கி வைத்திருப்பது உண்டு. அப்படி வாங்கி வைத்திருக்கும் சில பொருட்களில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத பலனும் உண்டு. இதில் வாஸ்து மற்றும் ஆன்மீகம் இரண்டும் தனித்தனியாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு சில வாஸ்து பொருட்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பார்கள். அது வாஸ்து ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். ஆனால் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் இந்த ஒரு பொருளை வீட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டும். வண்ண வண்ண மீன்களும் சொர்ண வண்ண மீனும் உங்கள் இல்லத்தில் வளர்த்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. சில விஷயங்கள் கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்று கூறுவார்கள். அதுபோல உள்ள ஒரு நிலைமை இந்த மீன் வளர்ப்பவர்களுக்கு வருவதில்லையாம். சிறிய சிறிய வண்ண மீன்களும் கோல்டன் ஃபிஷ் என சொல்லப்படும் சொர்ண வண்ண மீன் வளர்ப்பதும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலிருந்து ஒரு மீன் இறந்து போனால் கூட அது உங்களுக்கு வந்த ஆபத்தை எடுத்துக்கொண்டதாக அர்த்தமாகிறது. அடுத்ததாக, ஒரு வீட்டில் இசைக்கருவிகள் வைத்திருப்பதும் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பியானோ, வயலின், வீணை, தம்புரா, நாதஸ்வரம் போன்ற பழம்பெரும் இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாவிட்டாலும் வீட்டில் வைத்திருந்தால் போதும், அவ்வளவு நல்ல அதிர்ஷ்டங்கள் வருமாம். இசைக்கருவிகளை வாங்க முடியாவிட்டால் அதன் படத்தையாவது வரவேற்பறையில் ஒட்டி வைப்பது நல்ல அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். இசைக்கருவிகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவ ஆற்றல் உண்டு. வீட்டில் எப்பொழுதும் ஒரு உண்டியல் வைத்திருப்பது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது எந்த வகையான உண்டியலாக இருந்தாலும் சரி, சேமிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தும் உண்டியல் வைத்திருப்பது என்பது அதிர்ஷ்டம்தான். அதில் குபேரன் உண்டியல், யானை வடிவிலான உண்டியல், மூஞ்சுரு உண்டியல், பண்டுவிடிய உண்டியல், விநாயகர் உண்டியல், மகாலட்சுமி உண்டியல், மண் உண்டியல் போன்றவை பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் சேர்க்கப்படும் பணமானது மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் இல்லை என்றால் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி சேகரித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நீங்கள் ஒருவருக்கு பரிசளிப்பதாக இருந்தாலும், அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுத்த பரிசாக இருந்தாலும் சரி, அது வெள்ளியிலான ஏதாவது ஒரு சுவாமி சிலையை விக்கிரமாக இருந்தால் அதிர்ஷ்டம் மேன்மேலும் வளரும். குழந்தைகளுக்கு வெள்ளி பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள். திருமணத்திற்கு குங்குமச்சிமிழ், விளக்குகள் போன்றவற்றை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் அல்லாமல் சுவாமி விக்கிரகங்களாக சிறிய அளவில் உங்களிடம் வீட்டில் இருந்தால் அது வீட்டில் செல்வ வளமானது படிப்படியாக முன்னேற்றம் காணும். தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அடைந்தவர்கள் இதுபோல வெள்ளி விக்கிரகங்களை வைத்து பூஜை செய்தால் மீண்டும் நலிவடைந்த தொழிலை விருத்தியடைய வைக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் கட்டாயம் பெருகும் என்பது ஐதீகம்.